ஓம் தத்புருஷாயத்மிகே பக்தி பிரியாயுமே தன்னோ ஸ்ரீ இந்திர சூரிய மூர்த்தி பிரச்சோதயாத். வேல் வேல் குழந்தைவேல், வேல் வேல் குழந்தைவேல், வேல் வேல் குழந்தைவேல். அண்டத்தை காத்தரும் அக்கார கணியை போற்றி. நாளை ஆனி மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கடுமையான நோய்களுக்கு நிவர்த்தி தரும் அற்புதமான நல்ல நாள். நாளை அங்காரக பிரதோஷம், செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வருவது அங்காரக பிரதோஷம். 8/7/2025 நாளை செவ்வாய்க்கிழமை. பொதுவாக நாம் செவ்வாய்க்கிழமையில் செய்கின்ற நோய் நிவர்த்தி வழிபாடுகள், நாம் செய்கின்ற பூஜைகள், நோய் நிவர்த்தி வழிபாடுகள், தன்வந்திரி மந்திரங்கள், இப்படி பல வழிபாடுகள் நாம் செய்து கொண்டு வருகின்றோம். நல்ல நிவாரணமும் பெற்று வருகின்றார்கள் பல லட்சம் பேர். அப்படி பாக்கி உள்ளவர்களும் எதிர்காலத்திலே எந்த நோய்களும் வராமல் பாதுகாத்து கொள்வதற்கும் தீராத நோய்களுக்கு நல்ல நிவாரணம் தரும் நல்ல நாள் நாளைக்கு. மாயவரம் அருகிலே உள்ள வைத்தீஸ்வரனை கோயில் பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இப்படி நாளைக்கு எப்பேற்பட்ட தோஷத்தையும் நிவர்த்திக்கும் பிரதோஷம் சேர்ந்து வருகின்ற அற்புதமான மிக மிக சக்தி வாய்ந்த கிடைப்பதற்கரிய அற்புதமான நல்ல நாள். வைத்தியர்களாலும் டாக்டர்களாலும் கைவிடப்பட்ட எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும், கிரகங்களின் சஞ்சாரத்தால் ஏற்படுகின்ற நோயாக இருந்தாலும் கூட மாற்று மருந்துகளுக்காக நாம் கடைசியில் நாடுவது வைத்தியர்களை. அப்படி அல்ல, இறைவனைத்தான் தேடுகின்றோம். வைத்தியர்களே சில சமயங்களில் சில நேரங்களில் எல்லா வைத்தியமும் செய்துவிட்டேன், மருத்துவம் பார்த்து விட்டேன், மருந்து தந்து விட்டேன், நீங்கள் இனிமே நம்ப வேண்டியது தெய்வத்தை தான் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்குறோம். அதான் உண்மை, அதான் யதார்த்தம். இப்படி உங்களை காப்பாற்ற முடியும் என்று சொல்லி ஒதுங்கி விடுவார்கள், இறைவனை காட்டி விடுவார்கள். அவர்கள் நல்ல காரியம் செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட மோசமான நிலைக்கு எந்த மனிதனும் போய்விட வேண்டாம், போகக்கூடாது என்பதற்காக நாளை நீங்கள் செய்கின்ற வழிபடுகின்ற ஒரு அற்புதமான நல்ல நாள். வாழ்வில் எங்கேயும் யாங்கினும் நம்மை காக்க மருந்து ஒன்று உண்டு என்பதை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். இதை இறையடியார்கள் எல்லோரும் கடைபிடித்து, இறை பக்தியே இல்லைனாலும் பரவாயில்ல போங்க, ஒரு நம்பிக்கை தான். அப்படி கடைபிடித்து விட்டால் ஒருபோதும் நோயே வராது. இது சத்தியமான வாக்கு என்று நமது வாத்தியார் சொல்வார். இதை நமது ஆன்மீக அகஸ்திய விஜயத்திலே அற்புதமாக போட்டு வருகின்றோம். இப்படி ஆன்மீக வழிதான் ஸ்ரீ வைத்தீஸ்வரன் கோவில். நாளைக்கு வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள அங்கே உள்ள குளத்தில் உள்ள நீருக்கு தீர்த்தத்துக்கு பெயர் சித்த அமிர்தம், சித்தாமிர்த தீர்த்தம். அமிர்தம் என்றால் சாகாத வரத்தை கொடுக்கும், வியாதி வராமல் பார்க்கும், இன்னும் பல கோடி இருக்கு. அப்படிப்பட்ட சித்தாமிர்த தீர்த்தம் நீராடல் நாளைக்கு நல்ல பலன்களை தரும். மிக ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக, படித்துறைகள் வழுக்கும், ஆகையால் மிக மிக பாதுகாப்பாக நீராட வேண்டும். இந்த தீர்த்தத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த மருத்துவருக்கெல்லாம் மூல கரு ரகசியம் அங்கே அறிந்த தெய்வமாகிய ஸ்ரீ மகாசேன ஜனகாய தன்வந்திரி. நாளைக்கு யார் வரார்? ஸ்ரீ மகாசேன ஜனகாய தன்வந்திரி என்னும் மகரிஷி செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் சேரும் நாளான நாளைக்கு நேரிலே வந்து இதே தீர்த்தத்தில் இந்த குளத்தில் நீராடுகிறார். அப்படி நீராடும் போது அபூர்வமான மூலிகைகளை அங்கே கலந்து அந்த தீர்த்தத்திற்கு இன்னும் பல சக்திகளை ஏற்படுத்தி சூக்ஷ்மமாக அருள் பாலிக்கின்றார் என்பது சித்தர்களது வாக்காகும். இப்படி நாளை சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீராடி தக்காளி சாதம் தானம் செய்வதால் தவறான மருந்துகளை, ஏதோ ஒரு மருந்துக்கு பதிலாக மருந்தை தெரியாமல் சாப்பிட்ருக்கோம், இப்படி சாப்பிட்டு அதனால் சைடு எஃபெக்ட் வந்திருந்தால் தவறான மருந்து, தவறான வைத்தியம், இப்படி அப்படி பண்ணியவர்கள் அவர்களுக்கும் வருகின்ற நோய்களிலிருந்து பக்க விளைவு, சைடு எஃபெக்ட் அப்படி இருந்தாலும் விடுதலை பெறுகின்ற நல்ல நாள் திருக்கணித முறைப்படி நாளைக்கு விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் 24ஆம் தேதி 8/7/2025 செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய திரையோதசி தேர்ந்து நமக்கு கிடைப்பது பெரும் பாக்கியம். இப்படி இது போல நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அதை உரிய முறையிலே அதை பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். எதையும் பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் பலன்களோ கோடி கோடி. நீங்கள் செய்கின்ற தான தர்மங்கள் எல்லாவற்றையும் உங்களது சத்குருக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். விவரங்களை நன்றாக தெரிந்து கொள்வதற்கு 9488765604. மீண்டும் சொல்கிறேன், 9488765604. திரு வெங்கடகிருஷ்ணன் சார் அவரை உடனே தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நிறைய செய்வாரே. எத்தனையோ வியாதி, மனோவியாதி வரையும் தீராத வியாதிகள் பல கோடி இருக்கின்றன. ரகசிய வியாதிகள் சொல்ல முடியாது. படுத்த படுக்கையில் இருப்பார்கள் பல மாதம் பல வருடம். அவர்களுக்கு நிவர்த்தி தரும் ஒரு சொட்டு தீர்த்தம் நம்ம உடலை போயிடுச்சுனா நாளைக்கு வியாதி தீர்ந்தது என்று வைத்துக் கொள்ளலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.